Hi, welcome to Varahi Illam vlogger. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் லக்ஷ்மி குபேரர் பூஜை மற்றும் இறுதியாக கடைசியில் சத்தியமாக எதை கேட்டாலும் தரும் சத்தியநாராயண பூஜையை பற்றி விளக்கம். எப்படி செய்முறை, என்ன நேரத்தில், என்ன தேதியில், எப்படி பூஜை செய்யணும், என்னென்ன பலன்கள்னு வந்து நான் கடைசியாக சொல்லியிருக்கேன் அந்த வீடியோவை. அதனால் நடுவில் நடுவில் கூட ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு க்ளூ கொடுத்துருப்பேன், எப்படி இப்படி செய்யணும்னு அந்த தகவல் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக அந்த பூஜை செய்கிறப்ப எதை கேட்டாலும் கொடுப்பார் சத்யநாராயண பூஜை. அதுக்கு முன்னுக்கு நம்ம வீட்டில் வியாழக்கிழமையில் நடந்த லக்ஷ்மி குபேரர் பூஜையை தான் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து 48 நாள் லக்ஷ்மி குபேரர் பூஜையை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட பண கஷ்டம் விலகும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். சொல்லிக்கிட்டே போகலாம். அதிர்ஷ்ட குழுக்களில் அவர்கிட்ட வேண்டிட்டு நம்மளை செஞ்சோன்னா அது கூட உழுவும். அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நிறைய பலன்கள் இருக்குது லக்ஷ்மி குபேரர் பூஜையை செய்கிறப்ப. அதனால் கட்டாய லக்ஷ்மி குபேரர் பூஜையை செஞ்சு நீங்களும் பயன்பெறுவீங்கன்னு நான் நம்புகிறேன். விக்கிரகம் இருக்கிறவங்க விக்கிரகம் வச்சு செய்யலாம். லக்ஷ்மி குபேரர் வந்து சமீபமாக எல்லார் வீட்டிலையும் இருக்குது லக்ஷ்மி குபேரர் பூஜை. படம் வச்சுருக்கிறவங்க படத்தால் வச்சு பூஜை செய்யலாம். மொதல் இன்றைக்கி வியாழக்கிழமையில் எத்தனை பேருக்கு அதிர்ஷ்டம் தெரில. லக்ஷ்மி குபேரர் அபிஷேகத்தை பார்க்குறீங்க. அவருக்கு நல்லா ஜலம் குளிர குளிர ஜலம் ஊற்றி அபிஷேகம் செஞ்சுக்கிட்டேன். அப்புறம் அவருக்கு சந்தனம், லக்ஷ்மி வாசம் இருக்கிற சந்தனம், அவருக்கும் வாசனை பொருட்கள்லாம் ரொம்ப பிடிக்குன்றதுனால சந்தனத்தால் அபிஷேகம் லக்ஷ்மி குபேரருக்கும் சித்திரலேகா அன்னையாகவும் நீங்கள் அவங்கள எடுத்துக்கலாம். பக்கத்தில் இருக்கிறவங்க லக்ஷ்மி தேவியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் அவங்கள எடுத்துக்கலாம். அதனால் லக்ஷ்மி குபேரருக்கு அபிஷேகம் செஞ்சுக்கிட்டோம். வர சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு லக்ஷ்மி குபேரர் மனைவிக்கும் நீங்கள் பூஜை செய்யலாம். அவருக்கும் லக்ஷ்மி குபேரருக்கும் வச்சு சேர்த்தே அர்ச்சனை பண்ணி சித்ரா அன்னங்கள் நைவேதனம் பண்ணி பூஜை செய்யுங்க. ரொம்ப சிறப்பு. அன்னை சித்திரலேகாவோட அருள் வந்து கிடைக்கும். சித்திரலேகாவோட அன்னையோட அருள் கிடச்சிட்டாலே மனைவி என்ன வந்து கணவர்கிட்ட சொல்கிறாங்களோ கணவர் அதை கேட்பார்ல. அதனால் கணவர் நம்மளுக்கு சீக்கிரம் நிறைவேற்றி கொடுப்பாருன்னு ஐதீகம். அப்புறம் அவருக்கு மிகவும் விருப்பமான பச்சை குங்குமத்தால் அபிஷேகம். அவருக்கு வியாழக்கிழமையில் அபிஷேகம் பார்க்குறீங்க. அப்புறம் அபிஷேக கூட்டு, இங்கே கிடைக்கக்கூடிய அபிஷேக கூட்டு, அதில் வந்து பல மூலிகைகள் கலந்துருக்கும். அந்த மூலிகையெல்லாம் சேர்த்து அபிஷேக கூட்டாக கடையில் விற்பனைக்கு வைப்பாங்க. அதை வாங்கி நம்ம குபேரருக்கு அபிஷேகம் செஞ்சுக்கிட்டு நெற்றியில் பச்சை குங்குமத்தை இட்டுக்கிட்டேன்.
அவர் திருப்பி ஜலம்லாம் ஊற்றி சுத்தம் செஞ்சு அவரை அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நகைகள்லாம் போட்டு தலப்பாலாம் வச்சுக்கிட்டு நல்லா பச்சை கலர் குங்குமத்தை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு கனி, எந்த பூஜை செஞ்சாலும் என் வீட்டில் வந்து கனி இருக்கும். லக்ஷ்மி குபேரர் பாதத்துலேயும் கனி வச்சுருக்கோம். வேண்டுதல், உங்கள் வேண்டுதல் என்னவோ ஒரே வேண்டுதலை வச்சு 48 நாள் செய்யுங்க. அது ஒரே நேரத்தில் செய்யுங்க. நல்லா கண்டிப்பாக லக்ஷ்மி குபேர பலன் கிடைக்கும். அப்புறம் அவர் பக்கத்தில் இருக்கிற தீபம் குத்து விளக்கெல்லாம் நானே ஏற்றி வச்சுக்கிட்டேன். நல்லபடியாக அவரோட தீபமெல்லாம் ஏற்றிக்கலாம். லக்ஷ்மி குபேரருக்கு இரு பக்கமும் குத்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அவருக்கு செம்பு நிறைய தண்ணி வச்சுட்டு மேலே இருக்க மகாலட்சுமி தாயாருக்கும் சேர்த்தே தான் அந்த நைவேத்தியம்லாம் பண்ணுவோம். அப்புறம் அவருக்கு வந்து இனிப்பு சாதம் நைவேதனம் பண்ணேன். வெள்ளை வடித்த சோறில், சுட சுட வடித்த சோறில் கருப்பு சீனி போட்டு, நாட்டு சக்கரை போட்டு, ஏலக்காய் போட்டு, அப்புறம் கொஞ்சோண்டு நெய், சுத்தமான நெய் ஊற்றி கலந்து எடுத்து வச்சுக்கிட்டேன் அவருக்கு. அப்புறம் தூபம் தீபம் எல்லாம் காட்டிக்கிட்டேன். வழக்கம் போல் எப்படி பூஜை செய்வோமோ அதேமாரி லக்ஷ்மி குபேரருக்கும் தூபம் தீபம் எல்லாம் சாம்பிராண்டி சூடம் எல்லாம் காட்டிக்கிட்டு அவரை தீப ஒளியில் தரிசிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த பூஜை செஞ்சாலும் தீப ஒளியில் பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் உங்களுக்கும் தீப ஒளியில் அதே மாதிரி என்ன மாதிரியே நீங்களும் உணர்வீங்கன்னு சொல்லி உங்களுக்கும் அந்த தீப ஒளியில் காட்டுறேன் லக்ஷ்மி குபேரரை. அப்புறம் மங்கள ஆரத்தி காட்டிக்கிறேன் லக்ஷ்மி குபேரருக்கு. உங்களுக்கும் மங்கள ஆரத்தி எடுத்துக்கோங்க. நீங்களும் பார்க்குற எல்லாரும் சுபிட்சமாக இருக்கணும். லோகக்ஷேமத்துக்காக சேர்த்தே நடக்குது இந்த பூஜை. அவர்கிட்ட எது கேட்டாலும் கொடுப்பார்ல. நம்மளோட உலகத்தில் இருக்கிறவங்களோட பணம் பிரச்சனை நீங்கணும்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னோடய சுயநலத்துக்காக ஒரு வேண்டுதலும் அவருக்கு வச்சுக்கிட்டு லக்ஷ்மி குபேரர் பூஜையை செய்ய ஆரம்பித்தேன். அவருக்கு வந்து அந்த பச்சை கலர் குருவியை வந்து வச்சுக்கிட்டேன் அர்ச்சனைக்கு. அப்புறம் அர்ச்சனை காசுகளை வச்சு அர்ச்சனை பண்ணுறோம். 108 5 ரூபா நாணயம் வச்சு அர்ச்சனை பண்ணலாம். இல்லை 108 லக்ஷ்மி குபேரர் கோல்டு பிளேட்டு வந்து காசு இருக்குது, அதை வச்சு கூட அர்ச்சனை பண்ணலாம். நல்லா அவருக்கு ஓம் லக்ஷ்மி குபேராயை நமக, ஓம் லக்ஷ்மி குபேராயை நமக, ஓம் லக்ஷ்மி குபேராயை நமக, ஓம் லக்ஷ்மி குபேராயை நமக, ஓம் லக்ஷ்மி குபேராயை நமகன்னு சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். அப்படியே அவர் தலைக்கு ஒரு வாட்டி ஓம் சொல்கிறப்ப அவர் தலைக்கு, லக்ஷ்மி குபேராயின்னு சொல்கிறப்ப அவர் நெஞ்சு பகுதிக்கு, போற்றின்னு சொல்கிறப்ப அவர் கால் பகுதி காட்டி போடலாம்.
அப்படியே கூட அவர்கிட்ட காட்டி நீங்கள் போடலாம். நல்லா அந்த சாம்பிராணி புகைலாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு பூஜை செய்யுங்க. ரொம்ப நம்மளுக்கும் வந்து ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும். இன்னொன்று அங்கே வந்து மணமாக இருக்கிற இடத்துல தான் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாங்க. குபேரர் வந்து லக்ஷ்மி பக்தன். குபேரர் வந்து சிவபெருமானுக்கு பக்தன் தான். சிவன் கொடுத்த இதுதான் குபேரருக்கு இந்த பணி. யாரும் உன்னிட்ட வேண்டி காசு கேட்குறாங்களோ நீ லக்ஷ்மி தேவி கிட்ட சொல்லி காசை வாங்கி கொடுப்ப அப்படின்னு சொல்லி தான் குபேரருக்கு சிவபெருமான் கொடுத்த பணி. அவர் வந்து ஒரு யக்ஷராஜர். அவருக்கு ஒரு பாட்டு கூட இருக்குது, நல்ல பாட்டெல்லாம் இருக்குது. அதே அந்த இது வந்து பச்சை கலர் டப்பா, அது வெளிச்சத்தினால அப்படி தெரியுது. நீங்கள் அர்ச்சனை பண்ணி முடிச்சோன்னே அந்த காசை குலுக்கி அவருக்கு அந்த காசு குலுக்கிற சத்தம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால் அந்த காசை குலுக்கிற சத்தம் வந்து நீங்கள் பண்ணிவிட்டு நல்லா அவர் காது குளிர பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி பூஜை நிறைவானோன்னே மங்கள ஆர்த்தி காட்டிடுங்க. நல்லபடியாக மங்கள ஆர்த்தி காட்டிட்டு உங்களோட வேண்டுதல் என்னவோ வச்சுட்டு நெய்வேத்தியத்தை நிவேதனம் பண்ணுவீங்க. பகவானுக்கு நைவேத்தியத்தை காட்டுங்க, மகாலட்சுமி தாயாருக்கு நைவேத்தியத்தை காட்டுங்க. இப்படி தான் செய்யணும்னு இல்லை, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு செய்யுங்க. என்கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். உங்ககிட்ட என்ன பொருட்கள் இருக்கோ அதை வச்சு செய்யுங்க. நீங்கள் லக்ஷ்மி குபேரனை நல்லா தரிசிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து சத்தியமாக எதை கேட்டாலும் கொடுக்கும் சத்தியநாராயண பூஜையை பற்றி பார்க்க போகிறோம். அவர்கிட்ட வந்து எது வேணாலும் நடக்கும். வர சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி நாளில் சத்தியநாராயணரை வச்சு வழிபடுற குடும்பத்தில் சத்தியமாக எதை கேட்டாலும் கொடுப்பேன்னு வந்து நான் சொல்லலைங்க. பெருமாள் வந்து நாராயணர் வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கார். நாரதர்கிட்ட சொல்லியிருக்கார், நாரதரே இந்த பூஜை செய்கிற வீட்டில் வந்து சத்தியமாக எதை கேட்டாலும் நான் தருவேன் அப்படி சொல்லி தொடர்ந்து பௌர்ணமி பௌர்ணமி நீங்கள் பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எந்த கஷ்டமாக இருந்தாலும் விலகிடும். இந்த பூஜையை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், முழுசாக இதாகணும்னா நான் அடுத்த ஒரு வீடியோ கொடுக்குறேன். இந்த பூஜையை பற்றி அடுத்த ஒரு வீடியோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வேணும், என்ன பலன், என்ன இது பண்ணணும் அப்படின்னு. அனைவருக்கும் நன்றி.